வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டில் தேங்காய் விலையில் ஏற்றம் அரசின் அதிரடி முடிவு. புத்தாண்டு கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிக்கு நேர்ந்த பரிதாபம். ரஷ்யர்களின் புத்தாண்டு கொண்டாட்டத்தை கதி கலங்க வைத்த உக்ரைன். இனி விரிவான செய்திகள். நாட்டில் தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள போதிலும் வெளிச்சந்தையில் தேங்காய் விலை சடுதியாக உயர்ந்துள்ளமையை கட்டுப்படுத்துவதற்கு தென்னை பயிர்ச்செய்கை சபை நேரடி தலையீட்டை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காய் 122 முதல் 124 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் வெளிச்சந்தையில் அதே தேங்காய் 180 தொடக்கம் 200 ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பணிப்பாளர் சுனிமல் ஜெயக்கொடி கவலை வெளியிட்டுள்ளார். ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கான காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இடைத்தரகர்களின் சுரண்டலிலிருந்து நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கில் இந்த ஆண்டு முதல் மாவட்ட ரீதியாக நேரடியாக தேங்காய்களை விற்பனை செய்ய சபை திட்டமிட்டுள்ளது. இதன்படி சபையினால் நிர்வகிக்கப்படும் 11 தென்னந்தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காய்கள் எவ்வித இடைத்தரகர்களுமின்றி நேரடியாக நுகர்வோருக்கு வழங்கப்படவுள்ளன. முன்னர் கொழும்பு, களுத்துறை, பத்தரமுல்ல மற்றும் மகரகம போன்ற பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட நடமாடும் விற்பனை சேவை போன்று இம்முறையும் சகல மாவட்டங்களிலும் நியாயமான விலையில் தேங்காய்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு நாட்டில் 2900 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 3000 மில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பூச்சிகள் மற்றும் ஏனைய விலங்குகளினால் ஏற்படும் சுமார் 10% அறுவடை இழப்பை தடுப்பதற்கான விசேட பாதுகாப்பு திட்டங்களும் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக சுனிமல் ஜெயக்கொடி மேலும் தெரிவித்துள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு கடமையில் ஈடுபட்டிருந்த அம்பலாந்தோட்டை காவல் நிலைய உத்தியோகத்தர் ஒருவர் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். ஆணையை மீறி நிறுத்தாமல் சென்ற மதுபோதையில் இருந்த சாரதி ஒருவரின் கார் மோதி இன்று அதிகாலை இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் அம்பலாந்தோட்டை வளவை கங்கை பாலத்திற்கு அருகிலுள்ள வீதி சோதனை சாவடியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
அம்பலாந்தோட்டை நோக்கி பயணித்த காரை நிறுத்துமாறு ஆணையிட்ட போதும் அதனை நிறுத்தாமல் காவல்துறை உத்தியோகத்தர் மீது மோதியதாக தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் காவல்துறை கான்ஸ்டபிள் எம் சரத்குமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சூரியவெவ வீரியகம பிரதேசத்தை சேர்ந்த இவர் 2 பிள்ளைகளின் தந்தையாவார். இவர் எம்பிலிப்பிட்டி காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் பெற்றிருந்த நிலையில் நாளை மறுதினம் அம்பலாந்தோட்டையில் இருந்து புறப்படவிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்தில் கடமையில் இருந்த சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்து அம்பலாந்தோட்டை அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தப்பி சென்ற கார் அம்பலாந்தோட்டை நகருக்கு அருகில் உள்ள பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதுடன் காரில் பயணித்த சாரதி உட்பட இருவர் அம்பலாந்தோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்கள் இருவரும் அதிகளவில் மது போதையில் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக அம்பலாந்தோட்டை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவில் இன்றைய புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது உக்ரைன் ட்ரோன்கள் மூலம் நடத்திய தாக்குதலில் 24 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. கெர்சான் பிராந்தியத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் புத்தாண்டை முன்னிட்டு ஏராளமானோர் கூடியிருந்தனர். அப்போது உக்ரைன் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தியதில் 24 பேர் கொல்லப்பட்டனர், 50 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக கெர்சான் பகுதி ஆளுநர் விளாடிமிர் சால்டோ தெரிவிக்கையில், புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது நமது எதிரிகள் ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தினர். கருங்கடல் அருகே உள்ள கோர்லி பகுதியில் இருந்த கோட்டல் மற்றும் விடுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. முதற்கட்டமாக இந்த தாக்குதலில் 24 பேர் உயிரிழந்துள்ளதும் 50 பேர் காயமடைந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு உக்ரைன் அனுப்பிய 168 ட்ரோன்களை தாக்கி அழித்தது என தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.